பிரான்சில் ஒவ்வொரு மாதமும் பல்வேறு மாற்றங்களும் நடைமுறைகளும் அமுலாகும் நிலையில் மே மாதம் அமுலாகும் நடைமுறைகள் குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதற்கமைய காஃப் எனும் குடும்ப நிதி உதவி அமைப்பு மூலம் சலுகைகளை பெறுபவர்களுக்கு எதிர்வரும் ஐந்தாம் தேதி முதல் ஒன்று தசம் ஏழு சதவீத கொடுப்பனவு உயர்வு கிடைக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றத்தின் மூலம் நான்கு தசம் நான்கு இரண்டு மில்லியன் குடும்பங்கள் பயனடைவார்கள். இந்த அதிகரிப்பின் மூலம் ஒரு தனிநபர் அறுநூற்று இருபத்தி இரண்டு தசம் ஆறு மூன்று யூரோவிலிருந்து அறுநூற்று முப்பத்து மூன்று தசம் இரண்டு ஒன்று யூரோவை பெறுவார்கள். இந்த உயர்வினால் வேலையின்மை சலுகை பெறுபவர்களும் பயனடைவர். பல மாதங்களாக அதிகரித்து வந்த விலை உயர்வுகளுக்கு பின்னர் எரிசக்தி ஒழுங்குமுறை ஆணையகத்தினால் வெளியிடப்பட்ட எரிவாயு விலைகள் மே மாதத்தில் குறையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் மின்சாரம் மற்றும் மாற்று எரிபொருள் வாகனங்களை வாங்குபவர்கள் மிக குறைந்த கட்டணத்தில் பதிவு ஆவணத்தை பெற முடியாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தைந்து முதல் அறுபது யூரோ வரையான கட்டணங்கள் பொருந்தும். இந்த ஆண்டுக்கான எரிசக்தி வவுச்சர்கள் நவம்பர் மாதம் வரை அனுப்பப்படாது என்பதை அரசாங்கம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த வவுச்சர்கள் கட்டணங்கள் அல்லது எரிசக்தி புதுப்பித்தல்களுக்கு செலுத்த பயன்படுத்தலாம் மற்றும் பொதுவாக தகுதியான வீடுகளுக்கு தானாகவே அனுப்பப்படும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வருமான வரி அறிவிப்புக்கான இறுதி திகதிகள் மாவட்டத்தை பொறுத்து மாறுபடுகின்றன. காகித அறிவிப்புக்கு மே மாதம் இருபதாம் திகதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். ஆன்லைன் அறிவிப்புக்கு மே மாதம் இருபத்தி இரண்டு முதல் ஜூன் ஐந்து வரை கால அவகாசம் வழங்கப்படும்.